இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பத்மே உட்பட 5 பேருக்கு தடுப்பு காவல் உத்தரவு. சிக்கப்போகும் முன்னாள் அமைச்சர் மற்றும் மனைவி. தாக்கல் செய்யப்பட்டது குற்றப்பத்திரிகை. கச்சத்தீவு குறித்த ஜனாதிபதியின் கருத்திற்கு இந்திய அரசியல் கட்சிகள் கண்டனம். இலங்கை புகைப்பட கலைஞனுக்கு லண்டனில் உயரிய விருது. இன்று வெப்பமான வானிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் தனியார் தொலைத்தொடர்பு கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் போலீசாரால் கைது. ஆப்கான் மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட 5 சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பல் உறுப்பினர்களும் 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் விசாரிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்று குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. ஜகார்காத்தாவில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களும் கடந்த சனிக்கிழமை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களில் 3 பேர் தற்போது குற்றப்புலனாய்வுத்துறையின் காவலில் இருப்பதாகவும், மேலும் இருவர் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் இருப்பதாகவும் குற்றவாளிகளான மண்டினு பத்மஸ்ரீ பெரேரா, நிலங்க சம்பத் சில்வா மற்றும் ஷாலிந்த மதுசன பெரேரா ஆகியோர் குற்றப்புலனாய்வுத்துறையால் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் குற்றவாளிகளான லஹிரு மதுசங்க மற்றும் என் பிரசங்க என்கின்ற பாகோ சமன் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
முன்னாள் பெட்ரோலிய அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்ப அவரது மனைவி உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.
2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெள்ள நிவாரணம் வழங்குவதாக கூறி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான 6.1 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள தொகையை சட்டவிரோதமாக செலவழித்து அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் லியான் வருசவிதான முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் மீது கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. அதன்படி அழைப்பாணை விடுவிக்கப்படும் போது பிரதிவாதிகள் மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என நீதவான் உத்தரவிட்டார். பின்னர் வழக்கு நடவடிக்கைகளை நிறைவு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.
கச்சத்தீவு குறித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்கு இந்திய அரசியல் கட்சிகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன.
கச்சத்தீவு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்து இரு நாட்டு உறவுக்கு விரோதமானது எனவும், இந்த விடயத்தில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு கடற்படை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து கச்சத்தீவு இலங்கைக்கு உரியது, அது யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என கூறியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பேச்சு இந்தியா இலங்கை நல்லுறவிற்கு வலு சேர்க்காது. இந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை ஆத்திரமூட்டும் செயலாக அவரது பேச்சு அமைந்துள்ளது. கச்சத்தீவு மற்றும் தமிழக கடற்தொழிலாளர்கள் குறித்து அவரது அணுகுமுறை தமிழக மீனவர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பையும் பதற்றத்தையும் உருவாக்கியுள்ளது என்பதை மத்திய அரசின் வெளியுறவு அமைச்சு கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழக கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் கச்சத்தீவு மீட்கப்பட்டு இந்தியாவின் கடல் பரப்பியல் எல்லை உரிமையை நிலைநாட்டவும் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விவகாரத்தில் இலங்கை ஜனாதிபதியின் திமிர் பேச்சு தமிழக கடற்தொழிலாளர்களின் உரிமைக்கும் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நேரடியாக சவால்விடும் அகந்தை மிகுந்த பேச்சாகும் என்றும் கச்சத்தீவு தமிழர்களின் உரிமை நிலம் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே கச்சத்தீவை மீட்டெடுக்க சட்ட அரசியல் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தொடங்க வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டங்கள் நடத்துவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை வனவிலங்கு புகைப்பட கலைஞர் லக்சித கருணாரத்ன இரண்டாவது முறையாக மதிப்புமிக்க வனவிலங்கு புகைப்பட கலைஞர் போட்டியில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார்.
இதன் மூலம் இந்த சாதனையை நிகழ்த்திய முதல் இலங்கையர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். நச்சுக்குறிப்பு என்ற தலைப்பிலான அவரது விருது பெற்ற புகைப்படம் 60,000க்கும் மேற்பட்ட பதிவுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. மேலும் இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு கழிவு கிடங்கில் ஒரு தனி யானை உணவு தேடுவதை புகைப்படம் காட்டுகிறது. இந்த படம் யானைகளால் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் நுகர்வு அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை எடுத்து காட்டுகிறது. இது செரிமான பிரச்சினைகளுக்கும் ஆயுட்காலம் குறைவதற்கும் வழிவகுக்கின்றது. மனித யானை மோதலை 3 ஆண்டுகளாக ஆவணப்படுத்தி வரும் கருணாரத்ன இந்த விருது மனித கழிவுகள் வனவிலங்குகளில் ஏற்படுத்தும் தாக்கத்தை நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசர தேவையை நினைவூட்டுவதாக கூறினார். WPY விருது வழங்கும் விழா அக்டோபர் 13ஆம் தேதி லண்டனில் நடைபெறவுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று நண்பகல் 12:09 அளவில் மாரவில, தம்பபெலச, மவத்தகம, உக்குவெல மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பகுதிகளின் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் லேசான ஆடைகளை அணியுமாறும் நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதியளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை பகுதியில் தனியார் தொலைத்தொடர்பு கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு ஆழியவளை பகுதியில் இணையதள வசதி அண்மை காலமாக மந்தமான நிலையில் காணப்படுகிறது. இதனை சரி செய்யும் வகையில் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்தால் தொலைத்தொடர்பு கோபுரம் ஒன்று ஆழியவளையில் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனியாருக்கு சொந்தமான காணி ஒன்றில் இதனை அமைக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் அப்பகுதியில் இருக்கும் குடும்பஸ்தர் ஒருவர் இதற்கு தனது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார். புற்றுநோய் மற்றும் கண்ணோயால் பாதிக்கப்பட்டிருப்பதால் இந்த தொலைத்தொடர்பு கோபுரத்தை இதில் நிறுவுவதால் கதிர்வீச்சால் தாம் மேலும் பாதிக்கப்பட்டு உயிருக்கும் ஆபத்து ஏற்பட வாய்ப்பிருப்பதால் தமது பகுதியில் குறித்த தொலைத்தொடர்பு கோபுரத்தை அமைக்க வேண்டாம் என பிரதேச செயலகம் பிரதேச சபையிடம் கடிதம் மூலம் முறைப்பாடு அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு நேற்று வருகை தந்த பருத்தித்துறை பிரதேச சபை அதிகாரிகள் குறித்த தொலைத்தொடர்பு கோபுரம் எந்தவித அனுமதியுமின்றி அமைக்கப்படுவதை சுட்டிக்காட்டி உரிய முறையில் அனுமதி பெற்ற பின் பணிகளை தொடருமாறும் அதுவரை பணிகளை இடைநிறுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கி சென்றுள்ளனர்.
கந்தளாய் ஆரியவம்ச மாவட்ட பகுதியில் திருடப்பட்ட 2 எருமை மாடுகளை வைத்திருந்த கந்தளாய் பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த 13ஆம் திகதி சேருநுவர பகுதியிலிருந்து திருடப்பட்ட எருமை மாடுகள் கந்தளாய் பகுதிக்கு கொண்டுவரப்பட்டு குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு விற்கப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னர் குறித்த நபர் அவற்றை தனது தோட்டத்தில் கட்டியிருந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர் ஒரு அரச ஊழியர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். கந்தளாய் போலீஸ் பிரிவிற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் LM Sanjeeva பண்டாரவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் நீதிமன்றத்தில் நேற்று ஆயர்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் தஸ்னீம் பௌசான் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் சேனுவர போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கந்தளாய் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியான குனார் மாகாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
நேற்றிரவு 11:47 மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 1411ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 3000 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஞாயிறு இரவு நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே குனார் பகுதியை நேற்று மாலை மீண்டும் நிலநடுக்கம் தாக்கியுள்ளது.
அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிக்கையின்படி நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் 5.2 பதிவாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே பகுதிகளில் நேற்றும் நில அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளன. குனார் மாகாணத்தின் பேரிடர் மேலாண்மை துறையின் செய்தி தொடர்பாளர் ஊடகங்களிடம் பேசுகையில் இந்த புதிய நிலநடுக்கத்தால் இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்தார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பத்மே உட்பட 5 பேருக்கு தடுப்பு காவல் உத்தரவு. சிக்கப்போகும் முன்னாள் அமைச்சர் மற்றும் மனைவி. தாக்கல் செய்யப்பட்டது குற்றப்பத்திரிகை. கச்சத்தீவு குறித்த ஜனாதிபதியின் கருத்திற்கு இந்திய அரசியல் கட்சிகள் கண்டனம். இலங்கை புகைப்பட கலைஞனுக்கு லண்டனில் உயரிய விருது. இன்று வெப்பமான வானிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் தனியார் தொலைத்தொடர்பு கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் போலீசாரால் கைது. ஆப்கான் மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.